அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் 22ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது? கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக கனவு கோட்டையை கட்டி அந்த கனவு கோட்டையை அடைவதற்காக முயற்சி செய்து இழந்த சக்திகளை மீட்கும் நேரமாகவும் நல்ல நேரம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் மிக சிறப்பாக அமைய போகின்றன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் குடும்பஸ்தானமாகிய இரண்டாம் இடத்தில் நிலை கொண்டிருக்கிறாருங்க. ஏழரை சனியின் இறுதி காலகட்டமாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் பெரிய அளவிற்கு சிரமத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை. அது மட்டுமல்லாது ஏழரை சனியின் இறுதி காலகட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். ஏனென்றால் ஏழரை சனி நிவர்த்தி அடையும் போது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல நிகழ்வுகள் நிச்சயமாக நடைபெறும் என்பதில் சந்தேகமே இல்லை. அப்படி பார்க்கும்போது இந்த தருணத்தில் கனவு கோட்டையை கட்டி அந்த கனவு கோட்டையை அடைவதற்காக இழந்த சக்திகள் அனைத்தையும் மீண்டும் மீட்கும் நேரமாகவும் அவற்றை அடைவதற்கான வழியை பெறக்கூடிய ஒரு சிறந்த தருணமாகவும் அமைவதற்கான வாய்ப்பு மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கப் போகிறது என்பதை ராசியின் அதிபதியான சனி பகவான் உறுதிப்படுத்துகிறாருங்க. பொதுவாகவே வேலையின்மை, வருமானம் இல்லை, தொழிலில் முன்னேற்றம் இல்லை என்று பல்வேறு வகையான சங்கடங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு 2, 6, 10, 11 ஆகிய இடங்கள் வலுவிழந்து இருப்பதற்கான காரணமாக தான் பார்க்கப்படுகின்றன. ஆனால் இந்த தருணத்தில் ஏழரை சனியாக இருந்தாலும் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானம் குடும்பஸ்தானத்தில் வலுவாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய ராசியின் அதிபதி உத்தியோகம், தொழில்துறை, ஜீவனாதிபதியாகவும் இருக்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் புதிதாக பல நல்ல வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். தடைகள், தாமதங்கள் அனைத்தையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அதிலும் குறிப்பாக குடும்பத்தில் மூத்தவர்களுடைய ஆலோசனையும் குடும்ப உறுப்பினர்களின் ஆலோசனை அனைத்தையும் கேட்டு அதன்படி நீங்கள் தொழில், வியாபாரம், உத்தியோகம், கலைத்துறை, அரசியல் துறை என எந்த பணியாக இருந்தாலும் அவற்றை மேற்கொள்ளும் போது நிறைந்த முன்னேற்றமும் வெற்றியும் கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையில ஏற்பட்ட சங்கடங்கள் நீங்குவதற்கான வாய்ப்பிற்கும் நிச்சயமாக அடித்தளமிடுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. பதட்டமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் கூட அவற்றை மிக எளிதாக அணுகக்கூடிய வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. அதிலும் குறிப்பாக மூன்றாம் இடமாகிய சகாயஸ்தானத்தில் மிகவும் வலுவாக ராகு அமர்ந்திருக்கிறாருங்க. ராகு மூன்றில் இருப்பது முன்னேற்றத்திற்கு முற்றுக்கட்டையிடக்கூடிய அனைத்து விதமான காரியங்களையும் தகர்த்தெறியக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மிக வலுவாக நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மூன்றிலும் ஒன்பதில் மோட்சக்காரகரான கேதுவும் இருப்பது எதிர்மறையான சிந்தனைகள் அனைத்தையும் தோற்கடிப்பதோடு மட்டுமல்லாது மகர ராசிக்காரர்கள் ஆக்கப்பூர்வமான பணிகளை மேற்கொள்வதற்கான வாய்ப்பிற்கும் வித்திடுகிறது. உடல்நல ஆரோக்கியத்திலும் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்குங்க. உடல்நல பாதிப்பை சந்தித்த ஒரு சூழ்நிலையில் நிச்சயமாக மாற்றம் ஏற்படுகிறது. வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். எதிர்பார்த்ததை விட நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாறும் என்பதில் சந்தேகமே இல்லைங்க மகர ராசிக்காரர்களுக்கு. அது மட்டுமல்லாது குரு சுகஸ்தானமாகிய 4இல் வீற்றிருக்கிறார். மிக விரைவில் அவர் 5இல் நுழைய போகிறாருங்க. ஏனென்றால் 4ஆம் இடத்தில் 90% மேல் கடந்து விட்டாருங்க. எனவே இனி வரக்கூடிய தருணம் என்பது நன்மை நிறைந்தவையாக மாறும் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க குரு பகவான். குரு பகவானுடைய அமைப்பு மிக வலுவாக அதீத நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுவதால் இந்த தருணத்தில் ஏமாற்றத்தை சந்தித்த சூழ்நிலையில் நிச்சயமாக மாற்றம் கிடைக்குங்க. அந்த ஏமாற்றம் உங்களது உழைப்பு வீண் போகாத ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மூன்றாம் நபரையோ அல்லது ஏதோ ஒரு வகையில் ஏமாற்றப்பட்டிருந்தால் அதற்கான சரியான சந்தர்ப்பம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுதுங்க. பல்வேறு வகையான ஏமாற்ற சூழ்நிலைகள் அனைத்தையும் தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வதோடு மட்டுமல்லாது அவற்றை முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது நவகிரகங்களிலே வலிமை வாய்ந்த 4 கிரக நிலைகளும் பெரும்பாலும் சாதகமாக சஞ்சரிப்பது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறதுங்க. எனவே செலவுகள் அதிகரித்தாலும் கூட கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படாது. பண பற்றாக்குறை ஏற்படாத வகையில் சனி, ராகு, கேது, குரு போன்ற கிரகநிலைகள் மிகவும் மிகவும் வலுவாக பார்த்து கொள்வதால் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக உருவாகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த தருணத்தில் உங்களை விட்டு புறக்கணித்து சென்றவர்கள் உங்களுடன் இணக்கமாக மாறுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. நீங்கள் மற்றவர்களை விட்டு விலகி ஒரு தாழ்வு மனப்பான்மையுடன் குற்ற உணர்ச்சியுடன் இருந்த சூழ்நிலையிலும் நிச்சயமாக நல்லதொரு மாற்றம் கிடைக்கிறதுங்க. மற்றவர்களுடன் ஒரு இணக்கமான சூழ்நிலையை பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. உணர்ச்சி வசப்படாமல் அனைத்து விதமான காரியங்களையும் கனக்கச்சிதமாக செய்வதோடு மட்டுமல்லாது அவற்றை வெற்றி நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன கிரகநிலைகள். அது மட்டுமல்லாது மன அழுத்தம் குறைந்து அனைத்து விதமான பணிகளிலும் மன மகிழ்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த தருணத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உருவாகக்கூடிய ஒரு நல்ல தருணமாக பார்க்கப்படுதுங்க. பொதுவாகவே ஒரு பிரச்சனை எப்படி ஏற்படுகிறது என்று பார்த்தால் மற்றவர்களுடன் ஒப்பிடுகையில், அதாவது கம்பாரிசன் செய்கையில் அது போன்ற பிரச்சனைகள் அதீதமாக ஏற்படுகின்றன. மதிப்பெண், படிப்பு, வேலை, தொழில், உறவு என தகுதி என பல்வேறு வகையான கம்பாரிசன் மூலமாக ஒப்பிடுகையின் மூலமாக பல சிரமங்கள், பிரச்சனைகளை சிக்கி தவிக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு அவை அனைத்திலும் இருந்து நல்லதொரு மாற்றத்தை பிறக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் பல்வேறு வகையான குழப்பமான சூழ்நிலைகள் அனைத்தும் தங்களுக்கு சாதகமாக மாறுகிறது. பிடிவாத குணத்துடன் அனைத்தையும் நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் 6, 7, 8 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கிறாருங்க சந்திரன். சந்திரன் மிக வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் வாரத்தின் துவக்கத்தில் நல்ல பலன்கள் நிறைந்து கிடைக்கும். ஆனால் அவர் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது அதீத கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. 27ஆம் தேதியிலிருந்து 29ஆம் தேதி வரை அஷ்டமத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சந்திரனின் அமைப்பு காரணமாக எந்த பணியை மேற்கொண்டாலும் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்தில் செவ்வாய், சுக்கிரன், புதன் போன்ற கிரகநிலைகளும் ஜென்ம ராசியில் சூரியன் அமர்ந்திருப்பதும் அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. ஏனென்றால் முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமும் ராசியின் அதிபதியான சனிக்கு பகை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ஜென்ம ராசியில் அமர்ந்திருப்பதால் பெரிய அளவிற்கு நன்மை கிடைக்க இயலாத ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவை. ஏனென்றால் தவறான தொடர்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. அது மட்டுமல்லாது மூன்று முக்கியமான கிரகநிலைகள் சுக்கிரன், செவ்வாய், புதன் போன்ற கிரகநிலைகள் விரயத்தில் வீற்றிருப்பதால் எதிர்பாராத விரய செலவுகள் அதீதமாக சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். சுப விரயங்களாக இருந்தாலும் விரய செலவுகளை தவிர்க்க இயலாத ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. ஆனால் இந்த விரய செலவுகளை கடன் வாங்காமலே மேற்கொள்வதற்கான வாய்ப்பு நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதால் பெரிய அளவிற்கு வருத்தம் கொள்ள வேண்டியதில்லை. பல்வேறு வகையான சங்கடங்கள் அனைத்தையும் தவிர்த்து நல்ல முன்னேற்றத்தை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகின்றன. எனவே மன அழுத்தம் குறைந்து நிலையான முன்னேற்றம் பெறுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள மகர ராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு.